இப்ப சொல்லுங்க ரெக்கார்டிங்.
ஓகே. வணக்கம் அனைவருக்கும். என் பேர் குகன். இந்த பொலிகண்டியிலிருந்து பொத்துவில் வரையும் இருக்கின்ற எங்களுடைய தமிழ் மக்கள் இருபத்தி ஓராம் தேதி உங்களுக்கு கிடைச்சிருக்கின்ற இந்த ஜனநாயக உரிமையை வந்து சரியான முறையில் எங்களோட தேசத்துக்கு உகந்ததாக நீங்கள் பயன்படுத்த போகிறீர்கள். இதில் நான் முக்கியமாக சொல்ல விரும்புகிறது என்னென்றால், சங்கு மட்டுமே நீங்கள் புல்லடி போடுங்கோ. இங்கே பலர் வந்து ஜனநாயக உரிமை என்று சொல்லி அது ம மக்களுடைய விருப்பம், ரெண்டாவது மூன்றாவது என்றெல்லாம் உங்களை குழப்பி கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து இந்த முறை அந்த குழப்பத்துக்குள்ளா வேண்டாம். எங்களுக்கு கிடைச்சிருக்கின்ற இந்த அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அனைவரும் பொத்துவிலிருந்து பொலிகண்டி வரையும் காலையில் எழும்பி முழு பேர் எழுபது எண்பது வீதமான மக்கள் வெளியில வர வேணும். வீட்டை விட்டு வெளியில வந்து அந்த உங்களுக்குரிய அந்த இடங்கள்ல போய் சங்குக்கு நேராக மட்டும் புள்ளடி போட்டு மற்ற ஒன்றை பற்றியும் நீங்க இன்றைக்கு ஒரி பண்ண வேண்டாம். ஒரு ஒரு விதத்திலையும் நீங்கள் வந்து அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இருக்கிற உரிமை இந்த சங்குக்கு புள்ளடி போடுறது. மற்ற எந்த ஒரு ஜனநாயக உரிமையை பற்றியோ பலர் சொல்லுவினம், அந்த ரெண்டாம் நம் ரெண்டாவதாக வேற போடு, மூன்றாவதாக வேற போடு என்றெல்லாம் உங்களை குழப்பிக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் அதை நீங்கள் செவி செவி சாய்க்காமல் இந்த சங்குக்கு மட்டும் போடுங்கோ. மற்றது இதோட சேர்ந்து நான் தமிழரசு கட்சியிலிருந்து கொன் முரண்பட்டு கொண்டிருக்கிறத இல்லாட்டி தமிழரசு கட்சி இந்த செயற்பாடுகளில் இருக்கிற ஒரு சிக்கலான ஒரு சுச்சுவேஷன்ல ஸ்ரீ ஸ்ரீதரன் போன்றவர்கள் அனைத்து மாவட்டங்கள்லையும் எட்டு மாவட்டங்களில் இருக்கிற தமிழரசு கட்சி இந்த பொது பொது வாக்காளருக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற தமிழரசு கட்சி அனைவரும் ஒரு கலெக்டிவாக ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இல்லாட்டி உங்களுடைய நிலப்பாட்டை வந்து மீண்டும் ஒரு முறை தமிழ் மக்களுக்கு இண்டிபெண்டாக, அதாவது தமிழரசு கட்சி என்று சொல்ல சொல்லிக் கொண்டிருக்கிறவர்களுக்கு மாறி நீங்கள் ஸ்ரீதரன் போன்றவர்கள் வந்து இதை ஒழுங்குபடுத்தி அனைத்து மாவட்டங்கள்லையும் இந்த பொது வாக்காளருக்கு உத ஆதரவு தெரிவிக்கின்ற தமிழரசு கட்சி தொண்டர்கள் அனைவரும் இணைந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டால் நல்லது என்பது எனது கருத்து. இந்த சந்தர்ப்பத்தை உங்களுக்கு எங்களுக்கு தந்ததற்கு நன்றி.